ஒரு சிவில் வழக்குல ரெண்டு பேர் அண்ணன் தம்பி அடிபட்டுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உரிய நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க சிஎம் செல்லுக்கு ஒரு பெட்டிஷன் போடுறோம். அந்த சிஎம் செல்ல பெட்டிஷன்ல வந்து இவர்கள் என்ன பண்றாங்க, சம்மன் கொடுக்குறாங்க. சம்மன் சர்வ் பண்ணி அங்க போறோம். நான் போறதுக்கு லேட் ஆயிருச்சு. கிளைண்ட் முன்னாடி போறாங்க. முன்னாடி போன உடனே கிளைண்ட் எனக்கு ஃபோன் பண்றாங்க, சார் எழுதி கேட்கறாங்க, கையெழுத்து கேட்கறாங்க, கையெழுத்து கேட்கறாங்கன்னு. நான் இங்க இருந்து சம்பவ இடத்துக்கு போறேன். சம்பவ இடத்துக்கு போன உடனே அதுல என்ன எழுதப்பட்டிருக்குதுன்னா, இரண்டு தரப்பையும் அழைத்து விசாரணை செய்ததாகவும் விசாரணையில் சமாதானமாக செல்வதாகவும் மேல் நடவடிக்கை வேண்டான்னு சொல்லி எழுதி கேட்கறாங்க. அதுல கையெழுத்து போட சொல்றாங்க. நான் போய் கேட்கறேன், சார் சம்மன் சர்வ் பண்ணீங்க, ரெண்டு பக்கம் தானே பார்ட்டி வரணும், ஏன் ஒரு தரப்பை மட்டும் விசாரிச்சு ரெண்டு தரப்பு வந்த மாதிரி எழுதி வாங்குறீங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சில இதை கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து அப்படி கண்டுக்காம போக முடியாதுங்க, நீங்க ஏன் இது மாதிரி தவறு பண்றீங்க, தவறு பண்ணாதீங்கன்னு நான் கேட்கும் போது நீ எதா இருந்தாலும் கோர்ட்ல போய் பாத்துக்க, முதல்ல எந்திரிச்சு வெளியே போ அப்படிங்கிறாரு. உடனடியா எஸ்ஐ சுதாகரன் வந்து இந்த வக்கீலுங்களுக்கெல்லாம் இதே வேலை தான், இவனுங்களை இவங்க மேல ரெண்டு வழக்கு போட்டா சரியா போயிரும் அப்படின்னு சம்பந்தமே இல்லாமல் இந்த நியாயம் கேட்க போன என்ன சம்பந்தமே இல்லாம பேசி பிடிச்சி உள்ள உட்கார வைட்டான்னு என் சட்டை பிடிச்சி தனிக்காவலர் வெங்கடேசன், எஸ்எஸ்ஐ கோவிந்தராஜன் போன்றோர் என்னை கொண்டுகிட்டு போய் 3 மணி நேரம் சட்டவிரோத காவலில் அடைத்து வைத்து என்னுடைய செல்போனை புடுங்கி வெளியில போனா உன்னை என்கவுண்டர் பண்ணிடுவேன், நீ என்னுடைய கஸ்டடியில இருக்கிற அக்யூஸ்ட் அக்யூஸ்டுங்கிறார். நான் சொல்றேன், நீதிமன்றம் தான் ஒருத்தனை அக்யூஸ்ட் தீர்மானம் பண்ணும், நீ எப்படி தீர்மானம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்கறதுக்கு நான் சொல்றதுதான் எங்க சட்டம், நீ அக்யூஸ்ட் அக்யூஸ்ட் தானே பலமுறை சொல்லி என்னை 3 மணி நேரம் சட்டவிரோத காவலில் அடைத்து வைத்திருக்கிறார். ஆகவே அவர் மீது தமிழக அரசு உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய.